அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா sunday இல்லையா, அதனால் எங்கே வெளியே கிளம்பிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட மார்க்கெட் போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன். சரி வா என்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருந்தார். இது வந்து அம்ஜிக்கரையில் இருக்கிற மார்க்கெட் தான். இதுதான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது இதுவும். சரி, அதனால் நானும் என் ஹஸ்பண்டும் கிளம்பி போயிருந்தோம். போகிற வழியெலாம் பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து நிறைய இந்த காய்கறிலாம் இங்கே நிறைய ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சென்னையில் வந்து அமிஞ்சிக்கரை மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஃபேமஸ் தான். இங்கே பார்த்திங்கன்னா வந்து மீன் மார்க்கெட்டில் வந்து எல்லாமே வந்து மீனும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். எல்லா வகையான மீனும் இங்கே கிடைக்கும். நிறைய பார்த்திங்கன்னா சங்கரா ஃபிஷ்ஷும் இந்த வாவல் ஃபிஷ் அதிகமாகவே இருந்தது. நாங்கள் வந்து இன்றைக்கி வாங்க போனது வந்து சங்கரா மீன் வாங்கலான்னு போனோம். பார்த்திங்கன்னா வந்து கட்லா ஃபிஷ்ஷு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அது இன்றைக்கி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இது எப்படியும் வந்து ஒரு 2 கிலோ இருக்குது இந்த ஃபிஷ்ஷு. அது மட்டும் தான் எடுத்திருக்கேன். சரி, எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா என்ன ஃபிஷ்ஷை பார்க்கலான்னு போனேன். பார்த்திங்கன்னா இந்த ஃபிஷ்ஷு மட்டும் தனியாக இருக்குன்னு பார்த்தா வஞ்சரம் ஃபிஷ்ஷு கிலோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1500ன்னு சொன்னாங்க. சரி, அதை வாங்கலை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நண்டில் நிறைய ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நான் இந்த ஃபிஷ்ஷு வாங்கினதுனால வந்து எதுவுமே அந்த அளவுக்கு நான் வாங்கலை. சரின்ட்டு நான் என்ன பண்ணேன், கட் பண்ணலான்ட்டு போயிட்டு பார்த்தேன்னா வந்து நிறைய கூட்டமாக அதிகமாக நின்றுட்டே இருக்காங்க. சரி, அதனால் வந்து வேறு இடத்துல போய் பார்த்தோன்னா அங்கேயும் வந்து இறால் வந்து வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க. இறால் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. சரி, அதனால் வந்து இறாலையும் ஒன்று வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு இறால் பார்க்க போனேன். பார்த்திங்கன்னா வந்து இந்த கடையில் வந்து இறால் நல்லாவே இருந்தது. இவர்கிட்ட நல்லா பெரிய சைஸாகவும் இருந்தது, நல்லாவும் இருந்தது. அதனால் இவங்கக்கிட்ட இறாலை வாங்கிட்டு இறால் வந்து கிலோ வந்து 300ன்ற மாதிரி வாங்கினேன். வாங்கிட்டு இவர்கிட்ட தான் வந்து நாங்கள் கடைசியாக வந்து ஃபிஷ் கட் பண்ண கொடுத்துருக்கோம். இவர்கிட்ட வந்து கரெக்டாக பீசஸ் கொஞ்சம் கரெக்டாக போடுவாங்கன்றதுனால வந்து இது மட்டும் இல்லாமல் பெரிய ஃபிஷ்லாம் வந்து இங்கே தான் கட் பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்சம் பீசஸும் நல்லாவே இருக்கும்னு சொல்லிட்டு போடுவாங்கன்ட்டு அதனால் இங்கே கட் பண்ணிக்கலான்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எப்படியோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட வெயிட் பண்ணி தான் இவர்கிட்ட கட் பண்ணி எங்களுக்கு கொடுத்தாரு. எல்லாமே எடுத்துக்கிட்டு நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு மார்க்கெட்டில் போய்ட்டு எதுனா வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாமே காலி ஆகிடுச்சு இல்லையா பசங்களுக்கு. அதனால் வந்து நான் இவர் இங்கே கட் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு எங்கள் வீட்டுக்காரர் நான் போயிட்டு வெளியே போய் வெஜிடபிள்ஸ் வாங்க போனேன். எப்போவுமே ஈவினிங் இது போல் தான் வருவேன் நான் வெஜிடபிள்ஸ் வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஷ் வாங்க வந்தேன் இல்லையா, அதை ஒரு ஏரியா வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு. அதுவும் மார்னிங்கில் வந்து வெஜிடபிள்ஸ் நல்லாவே இருக்குது. அதனால் வந்து எப்போவுமே இவங்ககிட்ட தான் வாங்குவேன் வெஜிடபிள்ஸ். ஏன்னா இவங்க கொஞ்சம் கூறு கட்டி தான் விற்கிறது. இவங்க ஒரு கூறு வந்து 20 ருபீஸ்ன்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து 2 கூறாக வாங்கிப்பேன். ஆனால் காய் விலையுமே சொன்ன மாதிரி ஜாஸ்தியாக தான் இருக்குது. 50 ருபீஸ் வாங்கிறாங்க ஆஃப் கேஜ். அதனால் வந்து இவங்ககிட்டே வாங்கிக்கிறது. இவங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால தான் இவங்ககிட்ட எப்போவுமே வாங்குவேன்.
இவங்க வந்து ஒரு சில காய் மட்டும்தான் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வருவாங்க. கோஸ்லாம் கேட்டிருந்தேன், கோஸ் எல்லாமே எதுவுமே இல்லைம்மா அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, வெண்டைக்காய், அவரைக்காய், அப்புறம் வந்து மாங்காய் கேட்டிருந்தேன். மாங்காய் வந்து 4 மாங்காவே பார்த்தீங்கன்னா வந்து 50 ருபீஸ் சொன்னாங்க. கேட்டால் மாங்காய் சீசன் முடிய போகுதுன்னு சொல்லிகிட்ருக்காங்க. சரி ஓகே, நம்ம வந்துட்டோம் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு 4 மாங்காய் கிட்டே எனக்கு வச்சு கொடுத்தாங்க. அதையுமே வாங்கிக்கிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இளநீர் கொஞ்சம் குடிக்கலான்னு சொல்லிட்டு இளநீர் கடையில் போயிட்டு நின்று இளநீர் கேட்டிருந்தோம். ஒரு இளநீர் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ்னே சொல்கிறாங்க. சரி, ஷெரினும் வந்து இளநீர் கேட்டிருந்தா எனக்கும் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்கன்ட்டு, அதனால் வாட்டர் can அங்கேருந்தே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் வீட்டிலேருந்து வரும்போதே. இப்போ வந்து நான் மட்டும் குடிச்சிட்டு எங்கள் வீட்டுக்காரர் நானும் குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பசங்களுக்கும் வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டேன் வாட்டர் கேனில் ஊற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஃபிஷ்ஷை வாஷ் பண்ணோம். வேலை பெரிய வேலை இதுதான். அப்படியே கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாலும் அது நல்லா வாஷ் பண்ணோம் இல்லையா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வேறு எவ்வளோ ப்ளட்டு பாருங்கள், இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. இது வாஷ் பண்ணும் போதே அந்த அளவு தண்ணியே பாருங்கள் எந்த அளவுக்கு ரெட்டாக இருக்குன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வால் பகுதியிலலாம் வந்து நிறைய இந்த செதில்கள் வந்து சீக்கிரம் போகாது. என்னதான் அவங்க கட் பண்ணி கொடுத்தாலுமே நம்ம கொஞ்சம் கத்தியை வச்சு எடுத்தால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் சாப்பிடும் போது அந்த செதில்லாம் இல்லாமல் இருக்கும். அதெல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே வாஷ் பண்ணி 2-3 தண்ணி போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சு மசாலா தடவுனா தான். இதுவே வந்து 12 o'clock ஆகிடுச்சி நான் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்காக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இது வந்து 3 தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து தலைப்பகுதியெலாம் வந்து தனியாக இன்னொரு கவரில் வாங்கிட்டு வந்தாங்க போல், அதையுமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து அதுவுமே 2-3 தண்ணி போட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுட்டேன். இதை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டா ஒரு வேலை முடிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இறால் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த இறாலை வந்து தோலை உரிச்சிலாம் நான் வாங்கிட்டு வரல, அப்படியே தான் வாங்கிட்டு வந்தேன். அதை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி தான் நம்ம இறாலை வந்து எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து பெரிய இறால், பெரிய இறாலை விட வந்து சின்ன இறால் தான் வந்து டேஸ்ட்டு இன்னும் நல்லா இருக்கும். அது சாப்பிட சாப்பிடவே அது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டு தராது. இருந்தாலுமே பசங்களுக்கு இதுதான் ரொம்ப பிடிக்குது, அதனால தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். பாருங்கள், இறாலை வந்து இது தலைப்பகுதியை எடுத்துகிட்டு இந்த மாதிரி அதோட அந்த ஸ்கின் எல்லாமே ரிமூவ் பண்ணி உள்ளே இருக்க அந்த அழுக்கு எல்லாமே வந்து ஒரு குச்சி வச்சு நம்ம எடுத்துடலாம். இல்லை கத்தியில் கொஞ்சமாக கீறி கூட நம்ம எடுத்துக்கலாம். நான் அப்படியே விரல்ல நான் எல்லாமே எடுத்துட்டேன். நீங்கள் எடுத்தீங்கன்னா வந்து கத்தியில் கிழிச்சு கூட எடுக்கலாம். இறால் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மீனுக்கு மசாலா தடவலாம். இது 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஸ்பூன் அளவுக்கு ஆச்சி தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு மசாலா நான் அரைச்சது வந்து மிளகாய் தூள் அது 2 ஸ்பூன். கூடவே பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் கலருக்காக, 3/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா, 3/4 ஸ்பூன் வந்து பத்திக் மசாலா, 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு சால்ட்டு, ஒரு ஹாஃப் லெமனை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்குங்க. எக்ஸ்ட்ரா மசாலா நான் ஏன் ஆட் பண்ணேன்னா எப்போவுமே தெரியும், மீனுக்கு வந்து மசாலா நிறைய ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு மீன் சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாவே இருக்கும், காரசாரமாக நல்லாயிருக்கும். மீனில் வந்து மசாலா சரியாக ஊறலைன்னா வந்து சாப்பிட்றதே வேஸ்ட்டு தான். அது நம்ம வாங்கிட்டு வந்து அந்த அளவுக்கு செஞ்ச அளவுக்கு டேஸ்ட் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் எக்ஸ்ட்ராவே மசாலா உப்பு எல்லாமே தூக்கலாக போட்டு செய்வேன்.
நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இந்த மசாலா எல்லாமே இந்த மீனில் நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 1 ஹவர் கிட்ட ஊறட்டும். ஏன்னா இது பெரிய மீன் இல்லையா, அதனால் ஊறுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம செஞ்சோன்னா வந்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இதுவே நைட்டு பாருங்களேன், இன்றைக்கி ஆஃப்டர்நூன் செய்கிறது வந்து இன்னும் நைட்டு சாப்பிடும் போது டேஸ்ட் இன்னும் வேறு லெவலாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து மீன் குழம்பு அதோட தலைப்பகுதியெலாம் எடுத்து வச்சேன் இல்லையா, அதை வச்சு இன்றைக்கி மீன் குழம்பு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி புளிலாம் கரைச்சி இன்றைக்கி ஊற்றி மீன் குழம்பு மாங்காய் போட்டு இன்றைக்கி மீன் குழம்பு செஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து மீனும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து பேனில் ஆயிலை ஊற்றிக்கிட்டு மீனை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். என் பசங்க மீன் வறுக்கும் போதே வாசனை கம கமன்னு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு ஃபிஷ்ஷு வந்து இந்த கட்லா ஃபிஷ் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சில பேருக்கு வந்து இந்த ஃபிஷ்ஷு பிடிக்காது, முள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது ஏன்னா கேட்குறீங்கன்னா வந்து டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராகவே இருக்கும். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது டேஸ்ட்டுக்காக தான் சாப்பிட்றது. முள் வந்து இந்த மாதிரி பெரிய மீன் வாங்கிட்டோன்னா அந்த அளவுக்கு ரொம்பவும் இருக்காது. வறக்கும் போதே வந்து ஒரு ஃபிஷ்ஷை வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் எப்போவுமே. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற எல்லா மீனுமே வறுத்து எடுப்பேன். வறுத்து எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ஈவினிங் போல் வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரரும் கொஞ்சம் வெளியே போயிருந்தோம். போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா வந்து எங்கள் பசங்களுக்கு எதனா சாண்ட்விச் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு தி பார்க் இதுதான் வந்து இது வந்து சாண்ட்விட்ஜு ஜூஸஸ் இங்கே நல்லாவே இருக்கும். எப்போவுமே நான் இங்கே வந்து சாப்பிடுவேன். அதனால் சரி இங்கே வாங்கிட்டு போகலாம்னு சொல்லிட்டு சாண்ட்விச் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சரி எனக்குமே சேர்த்து ஒன்று வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சூடாக வந்து சிக்கன் சாண்ட்விச் வந்திருந்தது. ஜூஸுமே வாங்கி சாப்பிட்டுட்டு நானும் என் ஹஸ்பண்டும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து பசங்களுக்கும் அந்த சாண்ட்விச் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம நிறைய வீடியோவில் மீட் பண்ணலாம். என்னுடைய சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எப்போவுமே எனக்கு தேவை. நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். அல்லா ஹாஃபீஸ்.